வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மிஸ்ஸே ஆகாது களமிறங்கிய ஏஐ டெக்னாலஜி, போலீசாரின் முழு கட்டுப்பாட்டில் அயோத்தி. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடக்கும் நிலையில் இங்கு பத்தாயிரம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதோடு மத்திய பாதுகாப்பு படையினர், போலீசார் என முப்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கட்டடங்களின் மேல்புறம் குறிப்பார்த்து சுடும் போலீசார் துப்பாக்கியுடன் நிறுத்தப்பட்டதோடு ஏஐ தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெறவுள்ளது. இன்று மதியம் பனிரெண்டு பதினைந்து மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். கும்பாபிஷேகத்தையொட்டி அயோத்தி மாநகர விழாக்கோலம் பூண்டுள்ளது. ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். மேலும் விவி விஐபிகள் உள்பட மொத்தம் எட்டாயிரம் முதல் முதல் பத்தாயிரம் பேர் இந்த விழாவில் பங்கேற்க உள்ளனர். இதனால் அயோத்தியின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அயோத்தி மட்டுமின்றி அந்த மாவட்டம் முழுவதும் போலீசார் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி அயோத்தி முழுவதும் இன்று மத்திய பாதுகாப்பு படையினர் பதிமூணாயிரம் பேர் பாதுகாப்பு படையினில் அமைக்கப்பட்டுள்ளனர். எஸ்பிஜி, சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், சிறப்பு கமாண்டோ, தீவிரவாத தடுப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். போலீசார் சாதாரண உடையில் அயோத்தி மற்றும் அதனை சுற்றி இடங்களில் வலம் வர உள்ளது. துப்பாக்கி ஏந்திய போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உயரமான கட்டிடங்களில் குறி தவறாமல் சுடும் வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டின் மொட்டை மாடியிலும் மத்திய மாநில பாதுகாப்பு படையினர் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உளவு பிரிவு போலீசார் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். மத்திய மாநில அரசுகளைச் சேர்ந்த உளவு பிரிவு நிபுணர்கள் பெற்றவர்கள் தகவல் சேகரித்து வருகின்றனர். ரா உளவு பிரிவைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகளும் அயோத்தியில் முகாமிட்டுள்ளனர். அயோத்தி நகரை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதியுடன் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அயோத்தி கோவில் மற்றும் அதனை சுற்றி முக்கிய இடங்களில் பத்தாயிரம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ட்ரோன் மூலம் ஆளில்லா சிறிய ரக விமானங்கள் சுட்டு வீழ்த்தும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் ட்ரோன்களை முடக்கும் தொழில்நுட்ப வசதியும் அயோத்தி கோவிலில் நிறுத்தி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு விவி விஐபிகள் அதிகமாக வருகை தர உள்ளன. மூணாயிரத்துக்கு அதிகமானவர்கள் வருகை தர உள்ள நிலையில் எவ்வித இடையூறுமின்றி இந்த செல்ல ஐம்பத்தோரு இடங்களில் வாகன நிறுத்த மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் தயாராக உள்ளனர். சரயு நதிக்கரை என்றாலே தேசிய பேரிடர் மீட்பு படையினர், மாநில பேரிடர் மீட்பு படையினர், நீச்சல் வீரர்கள், தீயணைப்பு வீரர்கள் தயாராக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை உத்தரப்பிரதேசம் சட்டம் ஒழுங்கு டிஜிபி பிரசாந்த் குமார் விளக்கம் அளித்துள்ளார். இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.